ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வள்ளியூரில் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக மாபெரும் கபடி போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவினை முக்கிய பிரமுகர்கள் பலர் சேர்ந்து சிறப்பாக தொடங்கி வைத்தனர். இந்த மாபெரும் கபடி போட்டியில் பல மாவட்டங்களிலிருந்து கபடி விளையாடும் வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்த போட்டியில் கலந்து கொண்ட விளாத்திக்குளத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் தனராஜ் கபடி விளையாடும் போது பலத்த காயமடைந்து திரவியம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தனராஜ் அவர்களுக்கு வள்ளியூர் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக ரூபாய் 50,000 நிதி உதவியும் மற்றும் மருத்துவமனைக்கு ஆகும் மொத்த செலவான ரூபாய் 1 லட்சத்தையும் வள்ளியூர் வழக்கறிஞர்கள் சங்கம் ஏற்றுக்கொண்டனர். இதோ தனராஜ் அவர்களுடன்.
வள்ளியூர் வழக்கறிஞர் சங்கம் நடத்திய கபடி போட்டியிற்கு நான் விளையாட வந்தபோது எனது காலில் அடிபட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டது. எலும்பு முறிவு ஏற்பட்ட பின்னர் திரவியம் மருத்துவமனையில் வள்ளியூர் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக என்னை சிகிச்சைக்கு சேர்த்து ரூபாய் 1 லட்சம் வரை செலவு செய்தும் மற்றும் என்னுடைய மேல் சிகிச்சைக்காக ரூபாய் 50,000 வழங்கிய வழக்கறிஞர் வள்ளியூர் வழக்கறிஞர் சங்கத்தினருக்கு எனது சார்பாகவும் என் குடும்பத்தார் சார்பாகவும் மிக்க நன்றி தெரிவித்துக்
மனிதமும் மனித நேயமும் இன்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று நிரூபித்து விட்டனர் வள்ளியூர் வழக்கறிஞர்கள். விழா இனிதே நிறைவு பெற்றது. நன்றி, வணக்கம்.